குறித்த காலத்திலே நமக்கென்று குறித்தவைகளை செய்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். பாருங்கள், ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார். 75வது வயதிலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறார். அப்படியே கீழ்ப்படிந்து போகிறார். வாக்கு கொடுக்கிறவனை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆனால் பாருங்கள், ஒரு 10 வருடம் ஆகிறது, 20 வருடம் ஆகிறது, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. ஆபிரகாமுக்கு 99 வயதாகிறது, சாராளுக்கு 90 வயதாகிவிட்டது. சாராளின் கர்ப்பமும் செத்து போய்விட்டது. இனி குழந்தை பாக்கியத்திற்கு வழியே இல்லை. தேவன் சொன்னது கிடைக்கவில்லையே, தாமதமாகிறேன்னு சொல்லி ஒரு தத்தளிப்பு இருக்கத்தான் செய்தது. ஆனால் குறுக்கு வழியை கூட கையாண்டார். அதிலும் பாதிப்பு தான் ஏற்பட்டது. இவர்கள் விரும்பினது அதில் நடக்கவில்லை, மாறாக பிரச்சனைகள் தான் வந்தது. ஆனாலும் கூட வேதம் இந்த இடத்தில் சொல்லுகிறது, 25 ஆண்டுகள் கழித்த பின்பு ஈசாக்கை கொடுக்கிறார் ஆபிரகாம் தம்பதியருக்கு. ஆனால் நம் பார்வைக்கு அது தாமதமாக தெரியலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது அது தாமதம் அல்ல, தேவன் குறித்த காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதன் மூலமா நாம் அறிந்து கொள்வது என்ன? தேவன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். ஏற்ற காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்ற நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்ற சமயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தில் குறித்த காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்தில காரியங்களை செய்கிறவர், செய்திருக்கிறவர். அது வரும் பொழுது கண்டிப்பாக காரியங்கள் நடக்கும். நம் பார்வைக்கு ஒருவேளை தாமதமாக தெரியலாம். நம்முடைய ஆண்டவர் திட்டமிட்டார் என்று சொன்னால் தாமதமாகாது அல்லது அவசரப்பட்டு முன்பாகவே இருக்காது. ரைட் டைம்ல ரைட் வேல இருக்கும் எல்லாமே. அதுதான் நம்முடைய ஆண்டவருடைய செயல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அநேக நேரம் தாமதம் என்கிறத தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. தாமதமாகும் பொழுது சோர்ந்து போய்விடுகிறோம். திருமணங்கள் தாமதமாகும் பொழுது பெற்றோர்கள் பதறுகிறார்கள். பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை குறித்து கேள்விக்குறி வந்து விடுகிறது. அதோடு முடிந்து விடுகிறதா? எப்படியோ திருமணத்தை கர்த்தர் நடத்தி கொடுத்துகிறார் என்று சொன்னால் வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அதிலும் ஒரு பதட்டம். உடனே மருத்துவமனைக்கு போகலாமா, அங்கு போகலாமா, குழப்பம். இதை தான் இன்றைக்கு தாமதத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காத்திருக்க யோசிக்கிறார்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் you have to wait. நம்ம எல்லாருமே காத்திருந்து தான் ஆக வேண்டும். காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வெயிட்டா இருக்கும். நிச்சயமாக அது வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுதான் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு அருமையான சகோதரன் வேலைக்கு காத்து கொண்டே இருக்கிறார். அண்ணா வருகிறது, அண்ணா வருகிறது, அனுப்பிவிடுகிறோம் அந்த கம்பெனி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நாங்கள் கொடுப்போம், உங்களை கூப்பிடுவோம் என்று சொன்னாலும் ஒழிய அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் இவருக்கு பின்பாக நிறைய பேர் போய்கொண்டே இருக்கிற அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணுகிறார்கள். இவருக்கு அதை கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது துக்கமாகவே இருக்கிறது. இன்னைக்கு போய் வேலை கேட்டவங்க, அப்ளிகேஷன் போட்டவங்களாம் வேலை கிடைச்சு போயிட்டாங்க, எனக்கு மட்டும் சொல்றேன் சொல்றேன்னு சொல்றாங்கன்னு சோர்ந்து போய்விட்டார். ஆனாலும் ஆண்டவரே சார்ந்திருந்தார். சரி, உம்முடைய சித்தம் ஆண்டவரே என்று சொல்லிட்டு நேரம் வந்தது. இவரை அழைத்தார்கள். அந்த கம்பெனியிலிருந்து குறிப்பிட்ட இடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கே போய் வேலையில ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம் என்று சொல்லி விமானத்தில் புறப்பட்டு குறிப்பிட்ட தேசத்துக்கு போய் எல்லாம் போகும் பொழுது நேராக அங்க போய் கரெக்டாக சேர்ந்து விட்டார். ஆனால் இவர்களுக்கு முன்பாக புறப்பட்டு போனவர்கள், முன்பாக ஆள் எடுத்தவர்களுக்கெல்லாம் அங்கு வேலை கொடுக்கப்படவில்லை. அவர்கள் ஒரு இடத்திலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் செலவில் தான் அவர்கள் சாப்பிட வேண்டியது இருந்தது. அவர்கள் செலவில் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள முடிந்தது. அவர்கள் நினைத்திருப்பா, ஐயோ நம்ம வந்துங்க இன்னும் வேலையே ஸ்டார்ட் ஆகலை, இப்போ வந்துங்க மாட்டிட்டு இருக்கிறோமா, வேஸ்டா உட்காந்துட்டு இருக்கிறோமா, நம்ம காசு தானே காலியாகுதுன்னு சொல்லி அவங்க புலம்பல். ஆனால் இந்த சகோதரனோ ஊர்ல இருக்கும்போது என்னை கூப்பிடவில்லை, எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்று நான் தாமதமாகிறேன்னு நினைத்தார். ஆனால் அந்த தாமதமானது நல்லதுதான். ஏனென்றால் தேவனுக்கு தெரியும், தன்னுடைய பிள்ளைகளை எங்கேயாவது போய் சும்மா உட்கார வைக்க மாட்டார். ஏற்ற நேரத்திலே, ஏற்ற இடத்திலே, ஏற்ற விதத்திலே உயர்த்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். போனார். இவர் அழகாக போனவன எல்லாம் இருந்தது. இவருக்கு எந்த கை செலவும் ஆகவில்லை. வேலை இருந்து அந்த கம்பெனி எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிற அளவுக்கு கர்த்தர் வித்தியாசத்தை ஏற்படுத்தி நடத்தினார். தாமதத்தை குறித்து யோசிக்க வேண்டாம். நாளைய தினம் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அசாதாரணமாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆனால் இது இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு மாறாக தேவன் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். தேவன் எனக்கென்று திட்டம் பண்ணதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே, குறித்த காலத்தில் குறித்தவைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கிருபை ஏற்படுத்தி கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இதனால் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுக்காய் கவலைப்படுகிற பெற்றோர்கள் உண்டப்பா. தங்களுடைய வாழ்க்கையின் காரியங்கள் இன்னும் தடையாக இருக்கிறது, இது நடக்கவில்லையே, இது இப்படி இருக்கிறது, எல்லாம் தொழிலில் ஏற்படுகிற தடைகளா இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், குழந்தைக்காக காத்திருக்க காரியம், மற்ற எல்லா எதிலாவது அற்புதத்தை எதிர்பார்த்து இருக்கலாம், அல்லது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே, தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகள் இதை கேட்பார்கள் என்று சொன்னால், என் ஆண்டவர் இப்பொழுது உன்னத பலத்தினால் இடை கட்டி தைரியப்படுத்தி, நீ சொன்னது ஒரு நாள் நிறைவேறும், வெறுமையாய் ஒரு நாள் அந்த வார்த்தைகள் திரும்புவதில்லை. அந்த விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் பெருக உதவி செய்யும். சூழ்நிலை மாற்றுவதற்காக நன்றி. தடைகளை உடைப்பதற்காக ஸ்தோத்திரம். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் எல்லாவற்றுக்கும் காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். நமக்கென்று குறித்தவைகளை குறித்த காலத்தில் நமக்கு கொடுப்பார். இந்த சிந்தையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.